வேதாகமத்தில் வரக்கூடிய தெபேராள் யார்? இந்த தெபேராவை பற்றி இன்னைக்கு பார்ப்போம். ஆதியாகமம் முப்பத்தி ஐந்து எட்டு. ரெபெக்காளின் தாதியாகிய தெபேராள் மரித்து பெத்தேலுக்கு சமீபமாயிருந்த ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் அடக்கம் பண்ணப்பட்டாள். அதற்கு அல்லோன் பாகுத் என்ற பெயர் உண்டாயிற்று. தேவன் யாக்கோபை நோக்கி அங்கிருந்து புறப்பட்டு பெத்தேலுக்கு போகும்படி கட்டளையிடுகிறார். அங்குதானே கர்த்தர் முதன் முதலில் யாக்கோபுக்கு தரிசனமாகி தன்னை ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் என்று வெளிப்படுத்தினார் அல்லவா? அவனால் மறக்க முடியாத ஒரு இடம். பெத்தேலுக்கு முப்பது மைல் அப்பால் இந்த குடும்பம் தங்கியதால் பல இன்னல்கள் பட்டன. இப்பொழுது கர்த்தர் அவர்களோடு தம்முடைய உடன்படிக்கையை புதுப்பித்துக் கொள்ளும்படி பெத்தேலுக்கு எழுந்து செல்ல சொல்கிறார். மறுபடியும் யாக்கோபு தன் குடும்பத்தின் தலைமையை எடுத்து அவர்களை சுத்திகரிக்கச் சொல்லி அவர்களிடமிருந்த எல்லா அந்நிய தெய்வங்களையும் விலக்கச் சொல்கிறான். அவர்கள் அவன் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தனர். நம்முடைய விசுவாச பயணத்தில் நாம் பலமுறை தவறியிருந்தாலும் உண்மையாய் மனம் திருந்தி நம்மை பரிசுத்தம் பண்ணும்போது தேவன் நம்மை பெத்தேலுக்கு வரும்படி அழைக்கிறார். நம்மோடு அவர் ஏற்படுத்தின உடன்படிக்கையை புதுப்பித்து மறுபடியும் நம்மை தன் நேசத்துக்குள் அணைக்க விரும்புகிறார். யாக்கோபு பெத்தேலில் ஒரு பலிபீடம் கட்டி அவன் குடும்பம் முழுவதும் அங்கு தேவனை தொழுது கொண்டனர். இந்த குடும்பம் பெத்தேலில் தேவனை வழிபடும்போது ஒரு துக்கமான சம்பவம் நடைபெற்றது என்று நம்முடைய வேத பகுதி கூறுகிறது. ரெபெக்காளின் தாதியாகிய தெபேராள் மரித்து போனாள். அவளை பெத்தேல் அருகே ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் அடக்கம் பண்ணினார்கள். அந்த இடத்துக்கு அல்லோன் பாகுத் என்ற பெயர் உண்டாயிற்று என்று வேதம் கூறுகிறது. அல்லோன் பாகுத் என்பதற்கு அழுகையின் மரம் என்று அர்த்தமாம். அவர்கள் அந்த இடத்தில் அழுத அழுகை அந்த மரத்துக்கு அழுகையின் மரம் என்ற பெயரை கொடுத்தது. அப்படியானால் யாக்கோபின் மொத்த குடும்பமே கண்ணீர் வடித்த இந்த பெண்மணி. ஆதியாகமத்தில் ஐந்து பெண்களின் மரணம் எழுதப்பட்டிருக்கிறது. சாராள், ரெபெக்காள், தெபேராள், ராகேல், லேயாள். ஆபிரகாமின் குடும்பத்தினரின் பட்டியலில் இடம்பெற்ற இந்த தெபேராள் யார்? யார் இந்த தாதி? இவள் ரெபெக்காள் ஈசாக்கை மணங்க மணக்க புறப்பட்ட போது அவளோடு தன் தாயின் வீட்டிலிருந்து அழைத்து வரப்பட்ட பணிப்பெண்ணா? இவள் எப்படி எப்பொழுது யாக்கோபிடம் வந்தாள்? யாக்கோபின் குடும்பம் சீகோமில் கூடாரமிட்டு தங்கியிருந்த போது ஒருவேளை யாக்கோபு தன் தகப்பனாகிய ஈசாக்கை பார்க்க எபிரோனுக்கு சென்றிருக்க வேண்டும். அங்கு அவன் தன் தாய் ரெபெக்காள் மரித்துவிட்ட செய்தியை கேட்டுவிட்டு அவள் தாதியை தன்னோடு அழைத்து வந்திருக்க வேண்டும். தன் தாயை மறுபடியும் காண முடியவில்லை என்று அவன் ஏங்கி தவித்தபோது இந்த வயதான தாதி, அவனை சிறுவயதில் வளர்த்தவள், அவனுக்கு தன் தாயை போன்ற உணர்வை கொடுத்திருப்பாள். அவளை கண்டது யாக்கோபுக்கு எத்தனை சந்தோஷத்தை கொடுத்திருக்கும். அவன் இழந்து போன தாயே கிடைத்தது போல இருந்திருக்கும்.
தெபேராள் நூற்றி அறுபது வயதில் மரித்திருக்க கூடும் என்கிறார்கள் வேதாகம வல்லுநர்கள். ஏனெனில் அவளை ரெபெக்காளின் தாதி என்று வேதம் சொல்கிறது. தாதி என்றால் அவளை வளர்க்கும்படி ஏற்படுத்தப்பட்ட பணிப்பெண். ஆகையால் இந்த தெபேராள் ரெபெக்காளை வளர்த்தது மட்டுமல்லாமல் அவள் ஈசாக்கை மணக்க வந்தபோது அவளோடு வந்தவள். ரெபெக்காளுக்கு இருபது வருடங்கள் குழந்தை இல்லாதிருந்தது என்று நமக்கு தெரியும். ஒரு தாயைப் போல ரெபெக்காளுக்கு ஆதரவாய் இருந்திருப்பாள் இந்த பெண். இப்பொழுது அவள் மரித்தபோது அந்த குடும்பம் மிகவும் துக்கித்ததை பார்க்கிறோம். யாக்கோபு தான் உயிராய் நேசித்த தாயோடு இருந்த கடைசி தொடர்பு அறுந்துவிட்டது. இது அவனுக்கு எவ்வளவு துக்கத்தை கொடுத்திருக்கும். இவளுக்கு கொடுக்கப்பட்ட அடக்கம் ஒரு ராஜ குலத்தாய்க்கு கொடுக்கப்பட்டது போல இருந்திரு இருந்தது. அப்படியானால் அந்த தெபொராளுக்கு அந்த குடும்பத்தினர் மத்தியில் எவ்வளவு மரியாதை இருந்திருக்கும். கர்த்தருடைய பார்வையில் பணக்காரரோ ஏழைகளோ எஜமானரோ வேலைக்காரரோ யாராயிருப்பினும் ஏற்றத்தாழ்வுகள் இல்லை. ஒரு தாதியின் பெயரை தாம் தெரிந்து கொண்ட சந்ததியினரான சாராளோடு ரெபெக்காளோடு ராகேலோடு லேயாளோடு இடம்பெற வைத்த தேவன் சற்றும் பாரபட்சம் இல்லாத அன்புடையவர் என்று தெரிகிறது. தாழ்மையில் உள்ளவர்களை அவர் நோக்கி பார்க்கிறார். உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி என்றில்லை. தாழ்மையில் இருந்த இந்த அடிமையை நேசித்த தேவன் உன்னையும் நேசிக்கிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.